ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். ஸோ Shivashri jodhidam வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இப்படின்னு இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் வீடியோஸ். ஸோ நம்ம தொடர்ச்சியாக அது மாதிரி வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜூன் மாத பலன்கள், ஜூன் மாதம் ராசி பலன்கள் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் 12 ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். போன மாசம் மே மாசம் நம்ம பலன்கள் பேசினப்ப நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய பேர் விஷ் பண்ணீங்க, கமெண்ட்ஸ்ல விஷ் பண்ணீங்க, ஃபோன் பண்ணி விஷ் பண்ணீங்க. நிறைய பேர் நம்மள்ட்ட ஜாதகம் பார்த்து பலன்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. 3 கிரக பயிற்சி நடந்துச்சு. இந்த 3 கிரக பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூணுக்குமே நம்ம வீடியோ போட்டிருப்போம். பிளேலிஸ்ட்ல போய் செக் பண்ணி பார்த்தவங்க உங்க ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துவாங்க. இந்த மாதம் என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பக்ரீத் பண்டிகை. பக்ரீத்துங்கிறது உலகம் முழுக்க உள்ள இஸ்லாமிய நண்பர்கள் கொண்டாடக்கூடிய மிகப்பெரிய ஒரு விசேஷம். ஸோ உலகம் முழுக்க உள்ள முஸ்லீம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய பக்ரீத் பண்டிகை நல்வாழ்த்துக்கள் முதல்ல. சரி, ஓகே. அடுத்து 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் வருது. வைகாசி விசாகம் அப்படின்னாலே விசாகம் வந்து முருகன் பிறந்த நட்சத்திரம். அப்ப வைகாசி விசாகம் வந்து முருகன் பிறந்த அந்த நாளை வந்து நம்ம கொண்டாடுறதுதான் பாத்தீங்கன்னா வைகாசி விசாகம். பொதுவாகவே இந்த விசாக நட்சத்திரம் யார் வீட்டுல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க குடும்பத்துல யாருக்காவது ஒருத்தவங்க முருகனோட பேர் ஆட்டோமேட்டிக்கா வச்சிருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாம. பாலமுருகன், பாலன், பாலதண்டாயுதபாணி, சண்முகா, சரவணன், இது மாதிரி சுப்பிரமணி, இது மாதிரி ஏதோ ஒரு வகையில முருகனோட பேரை குடும்பத்துல அவங்க குடும்பத்துல ஒருத்தவங்க வச்சிருப்பாங்க. வைகாசி விசாகம் என்ன விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு 5 முகம் இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். இந்த 5 முகம் இல்லாம 6வது ஒரு முகம் வரும், அதாவது அதோ முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 6வது முகமா வர்றதுதான் முருகப்பெருமான் அப்படின்வாங்க. அதுல அந்த சிவபெருமான் வந்து பார்வதி தேவியோட சேர்ந்து 6வது ஒரு முகம் பிறக்கும். அந்த 6வது முகம் பேர் தான் அதோ முகம்னு சொல்லுவாங்க. அதுதான் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப முருகனை போய் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அந்த சிவனோடைய பார்வதியோட 2 பேரோட ஆசீர்வாதம் நம்ம கிடைச்ச மாதிரி. அப்ப இந்த முருகன் பிறந்ததா நம்ம வந்து வைகாசி விசாகம் கொண்டாடுறோம். அந்த வைகாசி விசாகம் உலகம் முழுக்க உள்ள முருகன் கோயில மிகப்பெரிய விசேஷம். அதுல முக்கியமா திருச்செந்தூர்ல நல்லா பண்ணுவாங்க அந்த விசேஷத்தை. எல்லா முருகன் கோயிலையும் இருக்கும். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க உங்க வீட்டு பக்கத்துல இருக்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிந்தால் திருச்செந்தூர் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சரி, இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு என்னெல்லாம் பண்ணலாம்? நமக்கு பொதுவாகவே தெரியும், நமக்கு முருகன் அப்படின்னால முதல்ல குழந்தை அப்படிதான் ஞாபகம் வரும். அப்ப குழந்தை வரம் வேண்டி சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தாலும் சரி, இல்லாட்டி வைகாசி விசாகம் வர்றப்ப விரதம் இருந்தா முருகன் போல அழகான குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு குழந்தை இல்லாதவங்க, நம்ம திருமணம் ஆகாதவங்க, கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, கணவன் மனைவி விஷயங்கள பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து அந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சரி, இந்த மாதத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இந்த மாதம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து மேஷ வீட்டுல இருக்கிறார். இது வந்து சுக்கிரன் வந்து சம வீடுன்னு சொல்றது. இவ்வளவு நாள் உச்சமா இருந்தாரு, இப்ப மேஷத்துல சம வீட்டுல இருக்கிறார். சரி, அடுத்து சூரியன் வந்து பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி வரை இங்க இருப்பார். 15ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு போயிருவார். புதன் மட்டும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் 2 முறை பயிற்சி ஆகிறார். அதாவது 3ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா புதன் இங்க மூணாம் தேதி வந்து இங்க இருந்தாரு. 3ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுன வீட்டுக்கு போயிருவாரு. இவர் திரும்ப 23ஆம் தேதி திரும்ப அடுத்த பயிற்சி வந்துருவார். இப்ப இந்த மாதத்துல புதன் மட்டும் 2 முறை பயிற்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா 9ஆம் தேதி கடக வீட்டம் நீச்சத்துல இருந்தார். நீச்சத்துல இருந்து இப்ப சிம்ம வீட்டுக்கு வரார். 9ஆம் தேதி சிம்ம வீட்டுக்கு செவ்வாய் பகவான் வரார். கேது ஆல்ரெடி மே 18ஆம் தேதி இங்க வந்துட்டாரு. ராகுவும் மே 18 இங்க வந்துட்டாங்க. சனி பகவானும் மார்ச் மாசம் 29ஆம் தேதி பயிற்சியாகி இங்க வந்துட்டாரு. குரு பகவான் மே 14 குரு பயிற்சியாகி மிதுன வீட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த பயிற்சி எல்லாம் நம்ம சொல்லியிருப்போம். பொதுவாக தமிழ்நாட்டுல இந்த மாசம் பாத்தீங்கன்னா அனல் காற்று வீசும். அதே இடத்துல ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஆலங்கட்டி மழையும் பெய்யும் இந்த நேரங்கள்ல, சரிங்களா? அது இல்லாம அந்த கடலோர பகுதி இருக்குல்ல, வேதாரண்யம், கடலூர், இது மாதிரி கடலோர பகுதிகள், இந்த பகுதிகளில் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு சின்ன பாதிப்பு வேதாரண்யம், கடலூர், இது மாதிரி கடலோர மாவட்டங்கள்ல ஏதோ ஒரு சின்ன பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது இல்லாம கேரளால பாத்தீங்கன்னா மழை பெய்யும் இந்த முறை. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா கேரளால மழை பொழிவு கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி இந்த மாசம் பாத்தீங்கன்னா இந்த இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பூ, புஷ்பங்கள் இருக்குல்ல, பூ, இதெல்லாம் இதோட ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் இந்த மாசத்துல. மஞ்சள் விலை கொஞ்சம் குறைவா இருக்கும். நான் சொன்ன மற்ற விஷயங்களோட விலைகள்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன் இருக்கும் ஸோ பார்ப்போம். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ புதுசா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்ப நம்ம கன்னி ராசியை பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கணும்? பொதுவாக கன்னி ராசிக்காரங்களுக்கு பெரிய ரிலீஃப் என்ன அப்படின்னா, அந்த கேது விலகிட்டார். ராசியில கேது இருந்தார். ராசியில கேது இருந்த வரைக்கும் என்னன்னா நிறைய கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருந்தாங்க, ஒரு டிசிஷன் எடுக்க முடியாம இருந்தாங்க, நிறைய தடை தாமதங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு. நீங்க எந்த ஒரு ஸ்டெப் எடுத்தாலும் அதுல தடை தாமதம் தான் இருந்துச்சு. ஒரு ட்ரீட்மெண்ட் போனீங்கன்னா அதுல ஒரு பிரேக் தேவையான இவ்வளோ ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, நல்லா ஆகும்னு நினைக்கும் போது திரும்ப அது திரும்ப நெகட்டிவ் ஆயிரும். ஸோ அது மாதிரி எல்லா விஷயங்களையும் ஒரு தடை தாமதங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு. ராசியில கேது, 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது அதுல இருந்து மிகப்பெரிய ரிலீஃப், ராசியில இருந்து கேது விலகிட்டார். அது ஒன்னே போதும், பெரிய லெவல்ல வந்து உங்களுக்கு பாசிட்டிவ்னு சொல்றது. சரி, இப்போ உங்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ராசிநாதன் யாருன்னா புதன். அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறார். 10ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கலாம். அந்த வீட்டு அதிபதியும் அவர் தான். வீட்டு அதிபதியும் புதன் தான், உங்க ராசிநாதனும் புதன் தான். அப்ப 10ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கும்போது என்ன ஆகும்னா பிசினஸ் நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அங்க குருவும் வேற இருக்கிறாரு. குருவும் இருக்கிறாரு, சூரியனும் இருக்கிறாரு 10ஆம் இடத்துல. அப்ப குரு யாரு உங்களுக்கு? 4ஆம் வீட்டு கிரகம் அவர் தான், 7ஆம் வீட்டு கிரகம் அவர் தான், சூரியன் 12ஆம் வீட்டு கிரகம். அப்ப அம்மா பேர்ல பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, மனைவி பேர்ல பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாசம் நல்லா இருக்கும் பிசினஸ். ஏன்னா 4ஆம் இடம்னா அம்மா, 7ஆம் இடம்னா மனைவி. இவங்க பேர்ல பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா சில பேர் பாத்தீங்கன்னா குடும்பத்தோட பிசினஸ் பண்ணுவாங்க, ஃபேமிலியே சேர்ந்து ஒரு பிசினஸ் பண்ணுவாங்க. அந்த பிசினஸ் நல்லா இருக்கும் இந்த மாசத்துல. ஏன்னா 10ஆம் இடத்துல முக்கியமான 3 கிரக சேர்க்கைகள் இருக்கு. ஸோ இதனால பிசினஸ் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். ஏதாவது விஷயங்கள்ல நீங்க வந்து ஸ்டெப் எடுக்கலாம். புதுசா ஒரு விஷயம் நான் பண்ண போறேன், பண்ணலாம், தைரியமா பண்ணலாம். ஏன்னா புதிய காரியங்கள் வெற்றி குறிக்கிறது 10ஆம் இடம்.
ஸோ அந்த இடத்துல முக்கியமான கிரகங்கள் இருக்கும்போது நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டு கிரகம் சுக்கிரன், ஒன்பதாம் வீட்டு கிரகம் சுக்கிரன். இவங்க பாக்கியஸ்தானம்னு சொல்ற ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் அவர் தான். அவர் எட்டாம் இடத்துக்கு போறார். எட்டாம் இடத்துக்கு சுக்கிரன் போலாமா? போகக்கூடாது. எட்டாம் இடம் சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம். அது இல்லாம எட்டாம் இடம் கெட்ட இடம். அந்த இடத்துல சுக்கிரன் போகக்கூடாது. இது வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கிற இடமா? தனஸ்தானாதிபதி போய் எட்டாம் இடத்துக்கு போகும்போது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கிற இடத்துக்கு அவர் போறாரு. திரும்ப ரெண்டாம் இடத்தையும் வேற பாக்குறாரு. அப்ப இவ்வளவு நாள் வர வேண்டிய பணம் ஒண்ணு கிடைக்கும். வராம இவ்வளவு நாள் வராம இருந்த பணம் ஒண்ணு கிடைக்கும். ரொம்ப நாளா வந்து நீங்க ஏதாவது சேமிப்பு போட்டிருக்கீங்க, இல்ல ஏதோ ஒரு ஏதாவது சேர்த்து வச்சிருக்கீங்க, அந்த பணத்தை எடுக்கவே முடியல அப்படின்னா இப்ப எடுப்பீங்க. அதுமாதிரி ரொம்ப நாள் வர வேண்டிய பணம் கிடைக்கும். ரொம்ப நாள் வராம இருந்த சொத்து கிடைக்கும். உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் பாசிட்டிவ். இந்த சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது இன்னொரு பாசிட்டிவ் என்னன்னா, உங்களுக்கு மூணாம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் தான், எட்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் 12ல போய் மறைகிறார். இதுவும் பெரிய பிளஸ் பாயிண்ட். ஏன்னா உங்களுக்கு கெட்டவன் மறையறான்ல, இந்த கன்னி ராசிக்குள்ள நம்பர் 1 எதிரி யாருன்னா செவ்வாய். அவர் 12ஆம் இடத்துல மறைகிறார். அது ஒரு வரைக்கும் நல்லது. அப்ப 12ஆம் இடத்துல செவ்வாய் மறையறதுனால உங்களுக்கு எதிரி கிடையாது. நோய் நொடி இருந்துச்சுன்னா அதுல இருந்து வெளியில வந்துருவீங்க. இவ்வளவு பிளஸ் பாயிண்ட் இருக்கு செவ்வாய் வந்து 12ஆம் இடத்துல மறையறதுனால. அடுத்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா அஞ்சாம் வீட்டு கிரகம் யாருன்னா சனி. அவர் வந்து ஏழாம் இடத்துல இருக்காரு. ஆறாம் வீட்டு கிரகமும் சனி தான். அப்ப அஞ்சாம் இடம்னா பூர்வீகம், குழந்தைகளை சொல்றது. இந்த சனி வந்து கண்ட சனி தான். ஆனா அந்த அஞ்சாம் வீட்டு அதிபதியாக சனி வந்து ராசியை பார்க்கும்போது கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு. நான் சனி பேச்சிலே சொல்லியிருப்பேன் நிறைய பேருக்கு, கண்டிப்பா குழந்தை பாக்கியம். ஏன்னா அஞ்சாம் அதிபதி ராசியை பார்க்கிறாரு. அஞ்சாம் அதிபதி ராசியை பார்க்கும்போது நிறைய பேர் கண்டிப்பா குழந்தையே இல்லாம ஃபீல் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை கிடைச்சிரும். என்ன ஒண்ணுன்னா, அதாவது ஒண்ணு கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வந்திருக்கும். இல்லாட்டி கணவன் இருந்தா மனைவிக்கு உடம்பு சரியில்லாம போறது, மனைவி அந்த கணவனுக்கு உடம்பு சரியில்லாம போறது. அப்ப பார்ட்னர்ஸோட ஹெல்த்ல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி. எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது தேவையில்லாத பழக்க வழக்கங்களால கெட்ட பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கும். பாசிட்டிவ் என்னங்கிறத சொல்லிட்டேன். சூரியன் 10ல இருக்கலாம், சூரியனும் 10ல இருக்கலாம். 10ஆம் வீட்டு அதிபதியும் எங்க இருக்கிறாரு. குருவோட சேர்ந்து வேற இருக்கிறாங்க. குரு சூரியன் சேர்ந்தா சிவராஜ யோகம், சூரியன் புதன் சேர்ந்தா புத ஆதித்ய யோகம். இந்த ரெண்டு கிரகம் ரெண்டு யோகமும் வேலை செய்ய போகுது உங்களுக்கு 9ஆம் இடத்துல 10ஆம் இடத்துல இருந்து. ஸோ அதனால மிகப்பெரிய யோகம் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல இருக்கு. ஸோ உங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் சம்பந்தப்பட்டது, இல்லை பிசினஸ், இல்லை எதுவாக இருந்தாலும், ஒரு வேலைக்கு போலாமா இருக்கேன் அப்படின்னா எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான் இந்த விஷயத்துல. ஒரே ஒரு நெகட்டிவ், நான் சொன்ன மாதிரி நெகட்டிவ்னா என்னன்னா ஹெல்த்தை பார்த்துக்கணும், கணவன் மனைவி விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்துடணும், அவ்வளவுதான். மற்றபடி ஒரு நெகட்டிவே கிடையாது. நான் சொல்ல 10ஆம் இடத்துல குரு வந்தா அது வந்து நல்லா இல்லைங்கிறாங்களே, 10ல குரு வந்து தொழில் பறி போகும்னு சொன்னாலே அதுக்கெல்லாம் நான் குரு பேச்சில் விளக்கம் கொடுத்துட்டேன். ஏதோ ஒரு மாற்றம் இருக்கும், அவ்வளவுதான். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்தி விடுவாங்க, ஒரு சின்ன இடமாற்றம் இருக்குமே தவிர மாத்தி, இல்லைன்னா வீடை இடம் மாத்துவீங்க, ஏதோ ஒரு சின்ன இடமாற்றம் இருக்கும். இல்லாட்டி வண்டி வாகனங்களை மாத்துவீங்க. 4ஆம் வீட்டு அதிபதி அந்த குரு தான். இப்போ வண்டி வாகனங்களை மாத்துவீங்க, இவ்வளவுதானே தவிர பாதிக்கிற அளவுக்கு பெரிய அளவெல்லாம் எதுவும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி நெகட்டிவ்ஸ் என்னன்னு சொல்லிட்டேன். 12ல செவ்வாய் கேது இருக்கும்போது தூக்கங்கள் கொஞ்சம் குறையும். ஸோ அன்டயத்துல சாப்பிட்றது அன்டயத்துல தூங்குறதுலாம் குறைச்சிக்கணும். டைமுக்கு சாப்பிட்றது டைமுக்கு தூங்கணும், அதை கொஞ்சம் ஒழுங்குபடுத்திக்கணும். 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குனாரு, 7ஆம் இடத்துல சனி இருக்கும்போது 6ஆம் இடம் வேற ராகு இருக்குது. அப்ப அடிவயிறு யூரின் போறோட மோசம் போறோம், மர்மஸ்தானங்கள்ல பிரச்சனைகள் வரும். அதுல கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். இதை பண்ணிக்கிட்டீங்கன்னா மற்றபடி நான் சொன்ன மாதிரி வருமானமா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, பிசினஸ் இருந்தாலும் இதெல்லாம் நல்லா இருக்கு. ஹெல்த் மட்டும் தான் ஒரே நெகட்டிவ் வந்து இங்க கன்னிராசிக்காரங்களும் அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கன்னிராசிக்காரங்க 21ஆம் தேதி 22ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அப்ப அந்த சந்திராஷ்டம நாட்களுக்கு கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா சந்திரன் தான் வந்து மதிகாரன். அப்ப அந்த மாதிரி நேரத்துல வந்து பிரெயின் ஒழுங்கா ஒர்க் ஆகாது. ஸோ அந்த மாதிரி நேரத்துல தேவையில்லாம வாக்குவாதங்கள் வச்சிருக்கக்கூடாது. வீண் அலைச்சல் இருக்கும், தேவையில்லாம டிராவல் பண்ணக்கூடாது, நைட் டிராவல் பண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா சின்ன சின்ன விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணங்காசு விஷயம்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஸோ இதுதான் இந்த 2.5 நாள் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி நான் சொன்ன என்னென்னலாம் பாசிட்டிவ்ஸ் இருக்குன்னா அதெல்லாம் நீங்க ஒர்க் பண்ணுங்க, கண்டிப்பா நிறைய சக்சஸ் கிடைக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு. ஸோ நம்ம இப்ப 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு யாருக்காவது என்னோட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்தா என் ஃபோன் நம்பர் இருக்கு. ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாட்ஸ்அப்ல உங்க டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுவாங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோல பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.